ஐயமும் திரிவும் அருண் பெருஞ்சோதி எனது உடம்பினுள் அருண் பெருஞ்சோதி ஐயமும் நீகிய அருண் பெருஞ்சோதி ஒன்றன இரண்டன அருண் பெருஞ்சோதி ஒன்றிரண்டன இவை அருண் பெருஞ்சோதி அன்றன விளங்கிய அருண் பெருஞ்சோதி ஓதாது உணர்ந்திட அருண் அருண் பேருஞ்சோதி ஒளி அழிந்து எனங்கே அருண் பேருஞ்சோதி ஆதாரமாகிய அருண் பேருஞ்சோதி அவ்வியவாதியோர் அருண் பேருஞ்சோதி ஆறும் தவிந்தவேர் அருண் பேருஞ்சோதி அவ்வியல் வழுத்தும் அருண் பேருஞ்சோதி திருநீலை தனி வெளி அருண் பேருஞ்சோதி சிவ வெளி எனும் ஓர் அருண் பெருஞ்சோதி ஆருள் வெளி பாதி வளர் அருண் பெருஞ்சோதி